யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பாக இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு பணிகள் மதியத்துடன் நிறைவுக்கு வந்தது. புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தில் அரசின் வைத்தியசாலை அண்மித்த பகுதியில் உள்ள தென்பெருந்துறை சதானந்த சிவன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அண்மையில் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்தே கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்த நிலையில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி சி பிரணவன், தொல்லியல் துறை அதிகாரி மணிமாறன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள், போலீசார், தடயவியல் போலீசார் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. அகழ்வின் போது பெண் ஒருவருடையதாக கருதப்படும் எலும்புக்கூடு முழுமையாக மீட்கப்பட்டது. எலும்புக்கூட்டுடன் செப்பு நாணயங்கள், துணி, அரிசி துகள்கள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதி முன்னைய காலத்தில் மயானமாக இருந்திருக்கலாம் என்றும் குறித்த பெண்ணின் உடல் இந்து முறைப்படி கிரியை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடு மற்றும் ஏனைய சான்று பொருட்களை பார்வையிட்ட நீதவான் இது தொடர்பான பகுப்பாய்வு பரிசோதனையை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிக்க சட்ட மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து அப்பகுதியில் அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்ததுடன் மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடு மற்றும் சான்று பொருட்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
Right side humerus, right side humerus.
களிம்.
இது க்ளீன் பண்ணி வருமா இல்லை என்ன?
ஆ டாக்டர் வரும். ஓ, வேக்கரிசி போட ஒட்டின இந்த நவதானியம் இருக்குல்ல, அந்த அ- அ- அரிசி அரிசி
ஆ, அதுவும் இருக்கு. அரிசி இருக்கு. ம்.
உங்களுக்கு தக்காளி விதை கூட வந்திருக்கு சில பொருட்கள் ரெண்டாயிரம் சில.
ஆ?
அதில் அஞ்சு பேக்கெட்ஸ் இருக்குது. அது பாக்ஸ் ஒன்னு போட்டு அதுக்கு பிறகு ரெண்டு நம்பர் போட்டுருக்கு. இது பாக்ஸ் நம்பர் இல்லை, ரெண்டு.
ம் ம்
பதிமூணு எல்லாம் பதினாலு பார்சல் வருது. அங்கே ஃபோர் ஒன்று மண்ணோடு சேர்த்து பதினொன்று கொஞ்சம் கலர் மாதிரி. மூன்றாவது பிறகு அந்த அரைச்ச நேரம் கிடைச்ச கோயின் இது. நாலாவது இந்த போனோ எங்களுக்கு தெரியல. சரி, சேர்த்து ஆர்டிஃபேக்ட்ஸாக போட்டு நாலாவது.
இங்கே வந்து பார்க்கணும்.
ம் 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 ம்.
அண்டி அங்கே ஒரு விருதுங்க.